Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அப்பம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது விநாயகர் சதுர்த்திக்கு இது ரொம்ப ஸ்பெஷலாக செய்வாங்க. நம்ம ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். செய்யறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த அப்பம் செய்யறதுக்கு ஒரு டம்ளர் நான் பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். கூடவே அதில் பாதி டம்ளர் வெள்ளை உளுந்து எடுத்துக்கிட்டேன். இது கூடவே ஒரு பத்து வெந்தயம் மட்டும் போட்டு இதை நான் ஒரு மணி நேரத்துக்கு நல்லா நான் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அரிசி ஊறின பிறகு அதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி உளுந்து அது கூடவே வந்து வெந்தயம் இது எல்லாத்தையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப் பச்சரிசிக்கு நான் ஒரு கப் வெல்லம் சேர்த்து அதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு கூடவே ரெண்டு ஏலக்காயும் அது கூட போட்டு நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதுவே நமக்கு இதுலேயே நமக்கு வந்து இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்த மாவை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதில் நம்ம பேக்கிங் சோடா சோடா உப்பு இருக்கும்ல, அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவை ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம புளிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு அப்பம் வந்து நல்லா புசு புசுன்னு வரும். அதுக்காக தான் ஒரு அரை மணி நேரம் மாவு நல்லா புளிக்கட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு நல்லா புளிச்ச பிறகு நம்ம அடுப்பை ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, மிதமான ஹீட்டில் தான் இருக்கணும். நம்ம வடைக்கு செய்யும்போது வடை வந்து வடைக்கு செய்யும்போது எண்ணெய் நம்ம கொதிக்க வச்சு செய்வோம். அந்த மாதிரி இல்லாமல் மிதமான ஹீட்லேயே எண்ணெய் இருக்கட்டும். ஏன்னா நம்ம போடுற அப்பம் வந்து அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா மேலெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து ச மாவு வந்து அப்படியே இருக்கும், நமக்கு வந்து சாப்பிட நல்லா இருக்காது. அதுல சிம்மிலே வச்சு இந்த ரெசிபியை பண்ணிக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் ஒரு கரண்டி மாவை நம்ம எப்படி இட்லி ஊற்றுவோமோ அதே மாதிரி அந்த எண்ணெயில் நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அது நல்லா புசு புசுன்னு உப்பி மேலே வரும். அப்போ அந்த ஸ்டேஜில் ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். திருப்பி போட்டு வேக வச்ச பிறகு நம்ம எடுத்தோம்னால ப்ரௌன் கலர் ஆன பிறகு எடுத்தோம்னா நமக்கு சூப்பராக அப்பம் ரெடி ஆகிடும். இது ரொம்பவே டேஸ்டியாகவே இருக்கும். அதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லா மாவுலையுமே நம்ம அப்பத்தை செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக நம்மளோட அப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக தான் இதை செய்வாங்க. வீட்டில் ஈவினிங் டைமில் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். உண்மையாகவே அப்பம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா பாய்.